Hi friends, bird fact Tamil இப்போ ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். டூக்கன் சொல்லக்கூடிய ஒரு பறவையை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழில் இது பேரழகு பறவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பறவை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அதோட அழகு நீளமாகவும் இருக்கும், அதே மாதிரி கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இது மனிதர்களிடம் வந்து ரொம்பவே எளிமையாக பழகக்கூடியதாக இருக்குது. இந்த பறவை வந்து காகத்தை விட கொஞ்சம் வந்து சின்னதாக இருக்கும். அதோட கழுத்தும் கட்டையாக தான் இருக்கும். அதே மாதிரி அதோட காலும் கட்டையாக தான் இருக்கும். ஆனால் அந்த கால் வந்து ரொம்பவே வலிமையானதாகவும் இருக்குது. இதோட ரெக்கையும் சின்னதாக தான் இருக்குது. அதனால் அதனால் வந்து ரொம்ப தூரமும் ரொம்ப நேரமும் பறக்க முடியாது. இங்கே இருக்கிற உள்ளூர்லேயே தான் வந்து சுற்றும், அயல் நாட்டில் வந்து சுற்ற முடியாது. அதனால் இந்த பறவைகள் வந்து பெரிய கூட்டமாக வாழக்கூடியதாக இல்லை, சின்ன கூட்டமாக தான் வாழக்கூடியதாக இருக்குது. இது எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா அமெரிக்கா, கொலம்பியா, பிரேசில் இன்னும் சில நாட்டுகளில் வந்து வாழ்ந்துட்டு இருக்குது. இதோட வகைகள் கிட்டத்தட்ட நாற்பது வகைகள் இருக்குது. இதோட அலகு வந்து பெருசாக இருந்தாலும் அது வந்து வெயிட்டாக இருக்காது. அது வந்து பாதிக்கு பாதி வந்து காற்றுகள் தான் அதில் வந்து இருக்குது, வெயிட்டாகவே இருக்காது. இந்த பறவைகள் வந்து பெரிய மரங்கள்லேருந்து பொந்துக்களில் தான் வாழக்கூடியதாக இருக்குது. பெண் பறவை முட்டையிட்டதுக்கு அத்தப்பில் பதினஞ்சு நாளையே குஞ்சு பொரிக்கும். அது வரைக்கும் இந்த ப ஆண் பறவை தான் வந்து பெண் பறவைக்கு சாப்பாடு கொடுக்கும். இந்த பறவைகள் எல்லாமே வாய் வழியாக தான் வெப்பத்தை வந்து வெளியேற்றும். வியர்வை வழியாக உடம்பு வழியாக வந்து வெ வெளியேற்றாது. வாய் வழியாக தான் அதோட வெப்பத்தை வந்து வெளியேற்றுது. இது வாங்கணும் அப்படின்னா பல லட்சங்கள் வந்து தேவைப்படுது. சில நாட்டில் வந்து அனுமதிக்காங்க விற்பனையாகிறதுக்கு, சில நாட்டில் இது வந்து வளர்க்கறதுக்கு வந்து தடையும் விதிச்சிருக்காங்க. இது வந்து இருபது வயது வரைக்கும் வாழக்கூடியதாக இருக்குது. கிளியை மாதிரியே இதுவும் வந்து வளர்த்துக்கலாம். கிளியை விட இது வந்து ரொம்பவே சாஃப்டானது. அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையுமே கொத்தாது. இந்த பறவைகளோட அழகு வந்து ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு க்ரீனில், ஒரு இதில் வந்து ஆரஞ்சு கலர், ஒரு இதில் வந்து ப்ளூ கலரில், சில இது க கலந்து இருக்கும். அந்த மாதிரி வந்து இருக்குது. இந்த பறவை வந்து வைல்டு அனிமலாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து ரொம்பவே சாஃப்டானது. முக்கியமாக வந்து இந்த ஆரஞ்சு கலர் பீக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேர்டு தான் மோஸ்ட் அண்ட் மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வளர்த்துட்டு இருக்காங்க. டூக்கன் பேர்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்டு ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.